தமிழ்நாட்டில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அனுமதிக்க மாட்டார் என்று திமுக எம்பி TiruchiSiva தெரிவித்துள்ளார். சேலம் உருக்காலையில் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒன்றிய தொழிற்சாலைகள் நாடாளுமன்ற நிலைக்குழு தலைவருமான TiruchiSiva, அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய TiruchiSiva, மூடக்கூடிய நிலையில் இருந்த எஸ் ஆர் சி எல் நிறுவனம் அரசின் தலையீட்டால் லாபம் தரக்கூடிய நிறுவனமாக மாறியுள்ளதாக தெரிவித்தார். அதேபோல் சேலம் உருக்காலை விரிவாக்கம் செய்யப்பட்டு லாபம் ஈட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். தமிழ்நாட்டில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக முதல முதலமைச்சர் ஸ்டாலின் அனுமதிக்க மாட்டார் என்று TiruchiSiva கூறினார்.
தனியார் மயம் அப்படின்றத பயத்திலிருந்து இரும்பாலை விடுபட்டு.
நிச்சயமாக நிச்சயமாக இதிலிருந்து வெளிவந்து விட்டோம். இது பொதுத்துறை நிறுவனமாக இயங்கும். பொதுத்துறை நிறுவனங்களை எந்த காலத்திலும் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக எங்களுடைய முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் பொதுத்துறை நிறுவனங்களை விட்டுத்தர மாட்டார். அதற்கு எல்லா வகையிலும் அவர் துணை நிற்பார்.